சிங்கம் அப்படின்னா காட்டுக்கே ராஜா, வீட்டுக்கே ராஜா யாருன்னு கேட்டால் சிம்ம ராசி தான். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அவங்கக்கிட்ட வந்து கடமை உணர்வு அதிகமாக இருக்கும், கண்ணியம் இருக்கும், ஒரு கட்டுப்பாடு இருக்கும். தேவையில்லாத ஒருத்தரை போட்டு நசுக்க மாட்டாங்க. அவங்க என்ன தேவையோ அவங்ககிட்ட இருந்து எடுத்துப்பாங்க, அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா நிறைய சிம்மராசி என்பது ஃபேமிலி லைஃப்பில் பாதிக்கப்படுவாங்க. அதுவும் கணவன் மனைவியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்கள பற்றி தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு அந்த சண்டையை பெருசாகி ஊதி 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 குடும்பத்தில் கெடுத்துருவாங்க. ஒரு அஞ்சு பேர் வேலை செய்கிற இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு சின்ன லெவலில் ஒரு மேனேஜர் இருப்பார், அவர் அஞ்சு பேரை மேனேஜ் பண்ணுவார். அங்கேயும் சிம்மராசி இருக்கும். அடுத்தது இவருக்கு மேலே அசிஸ்டன்ட் மேனேஜர்னு ஒரு பத்து பேர் இருப்பாங்க, அவங்கள மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு மேனேஜர்ஸ் இருப்பாங்க, அங்கேயும் சிம்மராசி இருக்கும். இவங்களை யார் பார்த்தாலும் குட் மார்னிங் சொன்னாவே ஹாப்பி ஆகிடுவாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. சார் குட் மார்னிங் சார் அப்படின்னாவே போதும், அவங்களுக்கு பெரிய சந்தோஷம் வந்துடும்.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஸோ சிம்ம ராசிக்கு உண்டான வாழ்நாள் குணாதிசயம் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க?
சிம்ம ராசியில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சூரியன். அங்கே வந்து எந்த உச்ச நீச்சம் கிடையாது. அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம். சிம்மன்னாவே சிங்கம். அந்த சிங்கம் அப்படின்னா காட்டுக்கே ராஜா, வீட்டுக்கே ராஜா யாருன்னு கேட்டால் சிம்ம ராசி தான். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நாட்டுக்கே ராஜா சிம்ம ராசி தான். நாடை ஆள தகுதி கொண்டவர்கள், வீட்டை ஆள தகுதி கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். அவங்க நினச்ச விஷயத்தை அடையாமல் போகவே மாட்டாங்க. அவங்கக்கிட்ட வந்து கடமை உணர்வு அதிகமாக இருக்கும், கண்ணியம் இருக்கும், ஒரு கட்டுப்பாடு இருக்கும். தேவையில்லாத ஒருத்தரை போட்டு நசுக்க மாட்டாங்க. அவங்க என்ன தேவையோ அவங்ககிட்ட இருந்து எடுத்துப்பாங்க, அவ்வளோதான். நீங்கள் செஞ்சே ஆகணும், நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்லாம் கண்டிஷன்லாம் போட மாட்டாங்க. கேட்பாங்க, என்ன டைமுக்குள்ளே செஞ்சு தர முடியும், செஞ்சு தரீங்கன்னா கரெக்டாக அதை எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி வேலை வாங்கிப்பாங்க. அதேமாதிரி கௌரவம் அதிகமாக கட பார்க்கக்கூடியவர்கள். அவங்களுக்கு வந்து பணத்தை விட மரியாதை நிறைய எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு வார்த்தை பேசிட்டான், அதனால் நான் கம்பெனியை விட்டுட்டேன், ஏன்னா ஒருத்தர் தப்பாக சொல்லிட்டார், அதனால் அந்த அந்த ரிலேஷன்ஷிப்பே வேணாம், அந்த மாதிரி எண்ணங்கள் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா நிறைய சிம்மராசி என்பவர்கள் ஃபேமிலி லைஃப்பில் பாதிக்கப்படுவாங்க. அதுவும் கணவன் மனைவியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பாங்களா? அப்போ ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா, நீ எப்படி அப்படி சொல்லலாம், என்ன என்ன தரக்குறவா எப்படி பேசலாம், நான் அப்படி கிடையாது அப்படின்னு அவன் ஜாலியாக சொல்லியிருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லியிருப்பாங்க. அதை ஒரு பெரிய பூதாகரமாக ஆக்கி கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சண்டையை ஏற்படுத்தக்கூடியவர்கள். அதனால் குடும்பம் பிரிஞ்ச குடும்பம் நிறைய இருக்குது. அதில் முக்கியமாக பெண்களுக்கு இது பெரிய பிரச்சனை.
Okay okay.
ஏன்னா ஒரு ஆணுக்கு நம்ம ஏதாவது யாருமே ஜென்ரலாக மனைவி யாருமே பெருசாக யாரும் தப்பாக பேச மாட்டாங்க. அதே ஒரு பெண்ணாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆண்கள் ஏதாவது ஒரு வார்த்தை டக்குன்னு பேசிடுவாங்க, உங்கள் அப்பாலாம் எங்களை பற்றி தெரியாது எனக்கு, உங்கள் அம்மாவை பற்றி தெரியாது எனக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு வார்த்தை பேசிட்டா நீங்கள் எப்படி பேசலாம் அது மாதிரி, நீங்கள் அவங்கள பற்றி தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு அந்த சண்டையை பெருசாகி ஊதி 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 குடும்பத்தில் கெடுத்துருவாங்க.
அதனால் இவங்களுக்கு எப்போவுமே பிரச்சனை அதிகம். பெண்களாக இருந்தால் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, ஆண்களாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி குணாதிசயம் வந்து எந்த விதத்தில் வந்து பாசிட்டிவாக இருக்குது, எந்த விதத்தில் நெகட்டிவாக இருக்குது உங்களுக்கு?
இந்த பாசிட்டிவ், இந்த குணம் வந்து எதுக்குங்க பாசிட்டிவ் அப்படின்னா, அஃபீஷியல் லெவலில் ஒரு பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன் சைடில் ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கும்போது, ஒரு ஐபிஎஸ்ஸாக இருக்கும்போது, ஆஃபீஸில் ஒரு மேனேஜர் சிஇஓவாக இருக்கும்போது பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா அந்த ரெஸ்பெக்ட் மேனேஜரும் ரெஸ்பெக்ட் பண்ணுமா இல்லையா, அந்த ரெஸ்பெக்ட் ஆட்டோமேட்டிக் கிடச்சிரும். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க. இவங்களை யார் பார்த்தாலும் குட் மார்னிங் சொன்னாவே ஹாப்பி ஆகிடுவாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. சார் குட் மார்னிங் சார் அப்படின்னாவே போதும், அவங்களுக்கு பெரிய சந்தோஷம் வந்துடும். பரவாயில்ல எங்களை மதிக்கிறான் அப்படின்ற ஒரு சந்தோஷம் வந்துடும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுன்னா, ஆஃபீஸில் பெரிய லெவலில் ஒர்க் பண்ணுவாங்க. நூறு பேரை வேலை வாங்கி அந்த வேலையை கரெக்டான நேரத்தில் கரெக்டான ஒரு இதில் செலவில் முடிக்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள் தான், வேறு யாருமே கிடையாது. அந்த டைம்லி டெலிவரி எல்லாருக்குமே தேவை.
ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கி டைம் தான் ரொம்ப முக்கியம். அந்த டைம்லி டெலிவரி யாரும் பண்ணுவாங்க கேட்டால் இந்த சிம்ம ராசி என்பவர் தான் பண்ணுவாங்க, வேறு யாருமே பண்ண முடியாது.
ஓகே
ஏன்னா இப்போ உங்களால் அந்த டைமுக்கு செய்ய முடியலனா கூட வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதனால் உங்களால் செய்ய முடியல அப்படின்னு அட்ரஸ் பண்ணுவாங்க பிரச்சனையை. அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க, அடுத்த டைம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, இல்லை சார் என்னால் இது பண்ண முடியல, எனக்கு இந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு ஆஃபீஸ்க்கு வர முடியல. அப்படியா சரி நான் ஏற்பாடு பண்ணேன், நீங்கள் ஒர்க் பண்ணல வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுங்கள், இல்லை நீங்கள் லேப்டாப் எடுத்து, இந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லி அந்த வேலையை அந்த டைமில் வாங்கிடுவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா வேலை பார்க்கல அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க, உடனே ஃபயர் பண்ணுவாங்க. நீங்கள் பண்ண மாட்டீங்க, செய்ய மாட்டீங்க, எதுக்கும் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க அப்படி கிடையாது. என்ன பிரச்சனை உனக்கு, அந்த பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டோம்னு என்ன பண்ணுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வேலையை அலோகேட் பண்ணுவாங்க. இப்போ காலையில் ஒருத்தர் பத்து மணிக்கு தான் வருவார்னா பத்து மணிக்கு செய்கிற வேலையை அவர்கிட்ட கொடுப்பாங்க. எட்டு மணிக்கு வருவாங்கன்னா எட்டு மணிக்கு வேலை செய்கிற வேலையை அவங்ககிட்ட கொடுப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகும், டைமுக்கு எல்லாமே செய்ய முடியும். டைம் மெயின்டைன் பண்ணக்கூடியதில் நம்பர் ஒன் ராசி சிம்ம ராசி.
Okay sir. So இது பாசிட்டிவ் சைடாக இருக்குது. ஸோ இவங்களோட குணாதிசயம் நெகட்டிவ் சைடாக போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது இல்லைங்களா? ஸோ அது வந்து எப்படி?
நெகட்டிவ் அப்படின்னு சொல்லும்போது என்னென்னா எல்லாரும் டைம் மெயின்டைன் பண்ண முடியுமா? சரிங்களா? சில லேசினஸ் இருக்கவங்க இருப்பாங்க, சரிங்களா? அவங்கள வந்து என்னென்னா இவங்க சமாளிக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, சரிங்களா? என்ன பண்ணுவாலும் ஒரு பாயிண்டில் இவங்க பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி அட்ரஸ் பண்ணி அவங்க செய்ய முடியல செய்ய முடியலன்னு கடைசியில் அவங்கள ரொம்ப வருத்தப்படுற மாதிரி வேலையை விட்டு அனுப்புவாங்க.
ஓகே. இவங்க ரொம்ப பர்ஃபெக்ட்னஸும் எதிர்பார்ப்பாங்களோ?
பர்ஃபெக்ட்னஸ் எதிர்பார்ப்பாங்க. பர்ஃபெக்ட்னஸில் வந்து என்னென்னா ஒரு நியாயம் இருக்கும். பாருங்கள், எல்லாருமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் ஒரு நியாயம் இருக்குமா கேட்டால் இருக்காது. இப்போ மூணு மணிக்கு எந்திரிக்கணும், எல்லாராலையும் முடியுமா? முடியாது. ஆனால் ஒரு ஆறு மணி எந்திரிக்கணுன்றது எல்லாராலையும் முடியும். இந்த ஆறு மணி எந்திரிக்க சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த டைம் கரெக்டாக மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. சொல்லி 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 பார்த்துட்டு கடைசியில் வேறு வழியே இல்லாமல் அவங்கள ஒரு ஒரு மாதிரி மனசு கஷ்டப்படுத்தி அவன் எதுக்கப்புறம் இவங்களை பார்த்தாவே பயந்து ஓடணும், அந்த மாதிரி வருத்தப்படுற மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுருவாங்க. அதில் வந்து என்னென்னா சிங்கம் இல்லையா, சிங்கம் என்ன பண்ணும், ஒழுங்காக இல்லைன்னா தண்டிச்சிரும்.
காட்டை பாதுகாத்தாகணும், நாட்டை பாதுகாத்தணும், கம்பெனியை பாதுகாத்தணும். அந்த பொசிஷனில் இருக்கும்போது என்ன பண்ணணும்? நீங்கள் நீங்கள் ஒரு ஆளை ஃபயர் பண்ணி தான் ஆகணும், ஒரு ஆளை கஷ்டப்படுத்தி தான் ஆகணும். இல்லை அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு நினச்சா என்ன பண்ண முடியும்? பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு குணம் இவங்ககிட்ட எப்பவுமே இருக்கும்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி leadership qualities எல்லாம் இருக்கிற இந்த குணாதிசயம் வந்து இப்போ பிஸ்னஸுக்கோ இல்லை ஏதாவது ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கிறோ அந்த பொசிஷனுக்காக இருக்க வேண்டிய ஒரு இதா, இல்லை ஒருத்தர் கீழே வேலை செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்குமா, இல்லை எப்படி இருக்கும் சார்? ஜாப் ரிலேட்டடாக
ஜாப் ரிலேட்டட், பிஸ்னஸ் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா ஒரு மேனேஜர்ஸ், இந்த மேனேஜர்னும் போது எந்த லெவல் வேணால் இருக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் வேலை செய்கிற இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு சின்ன லெவலில் ஒரு மேனேஜர் இருப்பார். அவர் அஞ்சு பேரை மேனேஜ் பண்ணுவார். அங்கேயும் சிம்ம ராசி இருக்கும். அடுத்தது இவருக்கு மேலே இவரை மேனேஜ் பண்ணக்கூடிய இந்த அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் மேனேஜர்னு ஒரு பத்து பேர் இருப்பாங்க. அவங்கள மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு மேனேஜர்ஸ் இருப்பாங்க. அங்கேயும் சிம்ம ராசி இருக்கும். அதனால் குட் மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடியவங்க இந்த சிம்ம ராசி கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு.
ஒரு leadership quality
அதான் சொன்னேன், இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அந்த ப்ராப்ளத்தை அட்ரஸ் பண்ணிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எங்கள் பாஸ் வந்தார், என்ன பிரச்சனை தீர்த்து வச்சுட்டாரு, நான் அந்த நேரத்தில் கரெக்டாக பண்ணிட்டேன், இல்லை அவருடைய கைடன்ஸ் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது காரணம் அந்த சிம்ம ராசி தான்.
ஓகே சார், ஸோ ரொம்ப அற்புதமாக அவங்களோட குணாதிசயம் பார்த்தோம். ஸோ அவங்களுக்கு உண்டான லக்கி கலர்ஸ், lucky numbers எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு உண்டான வழிபாடு, ஸோ இதெல்லாம் வந்து எப்படி இருக்கும்?
லக்கி கலர் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பச்சை கலரை பயன்படுத்தலாம். பச்சை சூப்பராக சப்போர்ட் பண்ணும், சரிங்களா? ஒன்று. அடுத்தது நம்பர் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஐந்தாம் எண், மூன்றாம் எண். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு அஞ்சு, அதுக்கப்புறம் ப்ரிஃபரன்ஸு மூன்றாம் எண். இதை யூஸ் பண்ணாத சிம்ம ராசி யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய லெவலில் லக்கை கொடுக்கும் அது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்கள் வந்து சிம்ம ராசி தான். அவங்க பாருங்கள் பச்சை கலர் தான் யூஸ் பண்ணாங்க நிறைய. அதுக்கெல்லாம் காரணம் அவங்க ஜாதகத்தை பார்த்து தான் எல்லாமே செய்கிறாங்க. சில விஷயம் சில பேர்லாம் அந்த மாதிரி அமைப்பு உண்டு.
ஓகே சார், ஸோ இவங்களுக்கு உண்டான தசாபுத்தி காலகட்டம், இவங்க கஷ்டப்படக்கூடிய தசாபுத்தி காலகட்டம் அண்ட் ஷைன் ஆகக்கூடியது.
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் வரக்கூடிய தசாபுத்தி வந்து சந்திர திசையிலையும் செவ்வாய் திசையிலையும் வரும். கொஞ்சம் லேட்டஸ்ட் ஸ்டேஜில் ராகு திசையிலையும் ப்ராப்ளம் வரும். இந்த மூணு திசையுமே இவங்களுக்கு ப்ராப்ளம் தான். என்னன்னா இந்த சிம்மராசிலே இருந்து சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசையில் வெளிநாடு போயிட்டாங்க, சூப்பராக இருக்காங்க.
ஓகே, ஆ
ஆனால் வெளிநாடு போக முடியல, என்னால் ட்ரை பண்ண கிடைக்கல, எனக்கு அந்த ஸ்கில் இல்லை, நான் ட்ரை பண்ணல, யோசிக்கலைன்னு சொல்கிறவங்களாம் பயங்கர பிரச்சனை மாட்டிக்கிறாங்க. அதனால் இந்த மூணு திசையும் வெளிநாடுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணக்கூடிய திசை சிம்ம ராசி என்பவர்களுக்கு. அதனால் அந்த திசையில் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணம் வெளிநாட்டில் இருக்கிறது, கஷ்டப்படுறதுக்கு காரணம் இங்கே இருக்கிறதுனால சில பேருக்கு இருக்குது. அதை மட்டும் அவங்க பார்த்துக்கணும்.
ஷைன் ஆகக்கூடிய தசாபுத்தினா
ஷைன் ஆகக்கூடிய தசாபுத்தி அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா சூரிய திசையில் பெரிய லெவலில் இருப்பாங்க. அது எங்கள் ஸ்டேஜ் எங்கள் ஏஜ்லேயே வந்துடும் அது. அதனால் பார்த்தீங்கன்னா அதை பெருசாக இவங்களுக்கு தெரியாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு தசை இவங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும். குரு தசையில் பெரிய லெவலில் லாபம் சம்பாதிச்ச சிம்ம ராசி என்பது நிறைய பேர் இருக்காங்க. பெரிய லெவலில் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்ச சிம்ம ராசி என்பது நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி அமைப்பு உண்டு.
இப்போ சின்ன வயசுலேயே இந்த சனி தசையெல்லாம் இது பண்ணுதுன்னா அவங்க என்ன பேரண்ட்ஸ்க்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா?
அப்படி இல்லை, பேரண்ட்ஸு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல திசையாக இருக்குது. உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க உங்களை நினச்சி, என் பொண்ணு வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டா, நல்ல காலேஜ் சீட்டு கிடச்சிச்சு, பெரிய செலவு இல்லாமல் படிக்கிறாங்க அவங்க, நல்ல இடத்துல உடனே பிளேஸ்மெண்ட் கிடச்சுன்னா அப்படி சந்தோஷப்படுவாங்க இல்லையா? அந்த சந்தோஷத்தை எப்பவுமே கிடைக்கும்.
ஒரு பொருளாதார ரீதியாக ஃபேமிலி மேலே வர்றது.
கண்டிப்பாக. இப்போ செலவு இல்லைன்னாவே பொருளாதார வளர்ச்சி தானே இன்றைக்கி இருக்கிற நிலைமையில. ஆனால் செலவு வைக்க மாட்டாங்க அப்பா அம்மாவுக்கு நல்ல தசை நடக்கும்போது. அதுவும் முக்கியமாக சிம்மராசி என்பவர்கள் சூரிய தசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அப்பாவுக்கு ஒரு பேர் புகழ் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே ஓகே ஸோ இவங்க வந்து நம்பக்கூடிய ஆட்கள் அப்படின்னா யார்? இல்லை எதிரிகள் அப்படின்னா யாராக இருப்பாங்க சார்?
இவங்க நம்பக்கூடிய ஆட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னென்னா, இவங்களுடைய ஹையர் லெவலில் இருக்கவங்கள நம்பலாம், இவங்களுடைய லோவர் லெவலில் இருக்கவங்க நம்பக்கூடாது. இவங்களை எப்போவுமே கால் வாருவாங்க. ஏன்னா இவங்க ஒவ்வொரு படியாக ஏறி வருவாங்க. அப்போ ஒவ்வொரு படியாக ஏறி வரும்போது இவங்க பேட்ச்லேயே சில பேர் இருப்பாங்களா இல்லையா? அந்த பேட்சில் அவங்கள ஓவர்டேக் பண்ணிட்டு தான் இவங்க வருவாங்க. கடைசியில் அவங்க தான் இவங்களுக்கு இவங்களுக்கு ஜூனியராக இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு அவங்களால ஒரு சூழ்ச்சியில் மாட்டிப்பாங்க. நிறைய சிம்மராசி என்னென்னா பெரிய லெவல் போனதுக்கப்புறம் யார் ஃபஸ்ட்டு பேட்சில் இருந்தாங்க பாருங்கள், அன்றைக்கி ஏதோ ஒரு பாதிக்கப்பட்டிருப்பாங்க வச்சுக்கோங்களேன், அதை மனசில் வச்சுக்கிட்டு இவங்களை பழி வாங்கிடுவாங்க. அதனால் அவங்ககிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். ஹையர் லெவலில் இருக்கவங்ககிட்ட இவங்க ரொம்ப கேஷுவலாக இருக்கலாம், அவங்க பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியில் இருக்கவங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் சைடு அந்த மாதிரி செக்டார்ஸில் வந்து போனால் ரொம்ப ஷைன் ஆகக்கூடிய
கண்டிப்பாக கவர்மெண்ட் செக்டர்ல இருந்தால் பெரிய லெவலில் வருவாங்க. ஏன்னா ஒரு நாட்டுக்கு என்ன தேவை? ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ஆள் தேவை. அப்போ அந்த மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டிக்கு தான் ஐஏஎஸ் எடுக்கிறாங்க. இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸு அதுக்கு தான். அது சிம்ம ராசியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா they are go more administrator. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கவர்மெண்ட்டில் நல்ல ஒரு பேர் புகழை கொடுக்கும். அப்படி ப்ரைவேட்டில் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு ஆள் தேவை. ஏன்னா ஒரு எந்த ஒரு நிர்வாகம் நல்லா இருக்கோ அந்த நிர்வாகம் தான் பெரிய லெவலில் போக முடியும். அப்போ சிம்ம ராசிக்காரங்க அந்த நிர்வாகத்தில் இருக்காங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்பெனி will grow, ஒன்றும் ப்ராப்ளம் வராது. அந்த மாதிரி விஷயத்த கொடுக்கும்.
ஓகே சார். ஸோ வாழ்நாள் முழுக்க இந்த குணாதிசயத்தோடு இருக்காங்க இல்லைங்களா? ஸோ நீங்கள் பேசும்போது ஏற்கனவே சொன்னீங்க அவங்களோட மேரேஜ் லைஃப் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஏன்னா வந்து விட்டு கொடுக்காத தன்மை இருக்கிறதுனால அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படி இருக்கும்போது ஸோ அவங்களோட முதுமை காலம் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கும் சார்?
இல்லை, முதுமை காலத்தில் அதான் சொன்னேன். இப்போது நான் ஒரு நூறு பேர் வச்சு வேலை வாங்கிட்டேன். நான் தனியாக இருந்தால் கூட என்னால் சர்வைவ் ஆக முடியும். அதுவுமே அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் பாதிக்குது. ஏன்னா என்னால் தனியாக இருக்க முடியும் அப்படின்னு ஒரு ஆள் நினச்சிட்டா என்ன ஆகும்? மனைவி தேவையில்லை, அம்மா தேவையில்லை, அப்பா தேவையில்லை, கணவர் தேவையில்லை, குழந்தைங்க தேவையில்லை. அதுவுமே ஒரு பிரச்சனை. எனக்குடா நான் பார்த்தா நான் நான் சொன்னால் செய்ய போகிறாங்க, எனக்கு நூறு பேர் இருக்காங்க எப்போவுமே செய்கிறதுக்கு, நான் கை கட்டி கூப்பிட்டா உடனே வருவாங்க அப்படின்ற குணம் எப்போவுமே இருக்கும். அதனால் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க.
லைஃப்பில் அந்த முதுமையெல்லாம் இவங்களுக்குலாம் ஒன்றும் பெருசே இல்லை. அவங்க பாட்டு ஜாலியாக இருப்பாங்க. எங்கே போனாலும் ஒரு ஒரு ஒருத்தரை வந்து ரொம்ப தட்டி கேட்டு அந்த வேலையை வாங்கிப்பாங்க. அந்த குணம் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வந்து சிம்ம ராசிக்கு உண்டான வாழ்நாள் குணாதிசயம் வந்து ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அவங்களுக்கு உண்டான ப்ளஸ் நெகட்டிவ் எல்லாமே பேசிட்டோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா, நன்றி.